வணக்கம். இன்றைக்கி நம்ம திருக்கார்த்திகை பொரி செய்கிறதுக்காக 1 லிட்டர் கார்த்திகை பொரி வாங்கி வச்சுருக்கேன். இந்த 1 லிட்டர் பொரி அப்படின்றது நாங்கள்லாம் கால்படி வீசம்படி அப்படின்னு சொல்லிட்டு அளப்போம். கரெக்டாக அளவு சொல்கிறது அப்படின்னா 4க்கு 1, 4 டம்ளர் பொரி இருந்ததுன்னா 1 டம்ளர் வெல்லம் எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம 8 டம்ளர் பொரி எடுத்திருக்கோம், அதனால் 2 டம்ளர் வெல்லம் எடுத்திருக்கோம். ஃபஸ்ட்டு தேங்காயை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கருப்பு எள் எடுத்து வச்சுக்கோங்க, கொஞ்சமாக நெய்யும் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு வரட்டு வாணலியில் அப்படி பரபரன்னு பொரியுந்தனியும் அந்த எள்ளை வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சமாக அதில் நெய் சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்தா போதும். அந்த நெய்யில் இந்த தேங்காயை நல்ல ப்ரௌன் கலர் ஆகுந்தனியும் நல்லா அழகாக வறுத்து எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. இப்போ அதே வாணலியை அடுப்பில் வச்சுட்டு நாம் எடுத்து வச்சுருக்க வெல்லத்தை அதில் கொட்டி கொஞ்சமாக அந்த வெல்லம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இந்த வெல்லம் கரைஞ்சோன்னே அதை நல்ல மண்ணெல்லாம் இல்லாமல் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அதே வாணலியை அடுப்பில் வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம ஃபில்ட்ரு பண்ண அந்த வெள்ளைப்பாகை அதில் விட்டுட்டு நல்ல கம்பி பதம், அதாவது கம்பி பதம்லாம் இதில் பார்க்கவே கூடாது, உருட்டு பதம் வரணும். அது தண்ணிக்கும் இது அடுப்பில் இருக்கணும். பக்கத்தில் ஒரு பிளேட்டில் கொஞ்சமாக தண்ணி கொட்டி வச்சுக்கோங்க. இதில் ரொம்ப முக்கியமே இந்த பதம் தான். இந்த பதம் வரல அப்படின்னா நம்மளை பதம் பார்த்து விட்டுரும், அப்புறம் கிறிஸ்பியாகவே இருக்காது. இப்படிலாம் வரக்கூடாது. இதை நல்லா உருட்டணும். இப்படி உருட்டிட்டு இப்படி போட்டால் சத்தம் வரணும்.
வந்தோடனே இந்த இப்படி உருட்டிட்டுனா இப்படி உருட்டுனதை எடுத்து இப்படி போட்டால் அந்த சத்தம் வரும்.
இந்த மாதிரி வந்த உடனே நம்ம டக்குன்னு எடுத்து வச்சிருக்கிற அந்த தேங்காய் எல்லாம் அதில் கொட்டிட்டு அப்படியே தூக்கி நம்மளோட பொரியும் டக்குன்னு டைம் வேஸ்ட் பண்ணாமல் அதில் கொட்டிருங்க. கொட்டிட்டு பொரி எல்லா இடத்துலையும் நல்லா அந்த வெள்ளை பாகு பொரியோடு சேர்கிற மாதிரி அதை நல்லா புரட்டி விட்டுருங்க. அது நல்லா புரட்டி விட்டதுக்கப்புறமும் ஒரு 1.5-2 நிமிஷம் அப்படியே அடுப்பில் இருக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. நல்லா அப்போ தான் கிறிஸ்பியாக வரும். இது நல்லா புரட்டி விட்டுட்டு கையில் லைட்டாக எண்ணெயோ அல்லது நெய்யோ தடவிட்டு இதை உருட்டிடலாம். டக்குன்னு உருட்ட ஆரம்பிச்சிடலாம். சூடோடு உருட்டிருங்க, அப்போ தான் நல்லா உருண்டை சிக்குன்னு சூப்பராக வரும். அப்படியே சட்டியோடு விட்டுட்டோம் அப்படின்னா அது பொற பொறன்னு அப்படியே உதிர்ந்துரும். உதிர்ந்தது அப்படின்னா அதை தான் பொறி திருத்துறதுன்னு சொல்லுவாங்க. எங்கள் ஊர்லெல்லாம் அதை தான் அம்மா வந்து பொறி திருத்தி சாமிக்கு வைப்பாங்க. இப்படி நம்ம சூடோடு பிடிச்சிட்டோம் அப்படின்னா அழகான உருண்டைகளாக வந்துடும். பாகுல போட்டதுக்கப்புறமும் பொறி கிறிஸ்பியாக இருக்கணும்.
பார்த்தா தெரியும் எப்படி கிறிஸ்பியாக இருக்கா.
இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை போடுங்க. உருண்டை பிடிச்சோன்னா அதை நல்ல ஒரு ஏர் டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒரு வாரத்துக்கு வச்சிருந்து சாப்பிடலாம். வெளியே வச்சிருந்தா நமத்து போயிடும். Thanks for வாட்சிங்.